ஸ்டார்டிங் பிரைஸ் குர்த்திஸ் வந்து ஜஸ்ட் 150 ருபீஸ் மட்டும் தான். இதுல சைசஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு M, L, XL and double XL size வரல அவைலபிளா இருக்கு. ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே அவைலபிளா இருக்கு. நீங்க ஹோல்சேலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ரீட்டைல்ல ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நாலு பீஸ் மேல எடுத்தீங்கனாலே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் ஆல் ஓவர் இந்தியால பண்ணிட்டு இருக்கோம். நம்மளோட மனிஷா ஃபேஷன் வந்து பாத்தீங்கன்னா சேம் டேவே டிஸ்பேச் பண்ணி கொடுத்துருவோம். இன்னைக்கு ஆர்டர் பண்ண கஸ்டமருக்கு எல்லாருக்குமே நம்ம டிஸ்பேச் பண்ணியாச்சு. இன்ஸ்டாகிராம்ல கண்டிப்பா பாத்திருப்பீங்க, செம்ம ட்ரெண்டிங்ல இருக்க கலெக்ஷன். வெளியில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 550 அண்ட் 599 உள்ள குர்த்திஸ் எல்லாமே நம்மளுடைய மனிஷா ஃபேஷன்ல ஜஸ்ட் 399க்கே கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு ஸ்மோக்கி மாடல்ல கொடுத்துருக்காங்க. செம்ம ட்ரெண்டிங்ல இருக்க கலெக்ஷன். இப்போ நீங்க ஒரு பிக்சர் அனுப்பி இந்த கலெக்ஷனே எங்களுக்கு கொடுங்க சிஸ்டர் அப்படின்னாலும் நாங்க ரெடி பண்ணி கொடுப்போம். ஃப்ரீ சைசஸ்ல வந்துரும். ஸ்கர்ட் டைப்ஸ் எல்லாமே நம்மளுடைய மனிஷா ஃபேஷன்ல ஜஸ்ட் 200 ருபீஸ் மட்டும்தான். அதுவும் நீங்க மூணு பீஸ் எடுத்தீங்கன்னா free shipping all over India வரலாம் கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரயான் ஃபேப்ரிக், காட்டன் ஃபேப்ரிக் ரெண்டு வந்துரும் உங்களுக்கு. சோ நம்ம சைட்ல ரீசெலரும் இருக்காங்க நிறைய பேர். ரீசெலரா இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணி நீங்க ஆர்டரும் புக் பண்ணிக்கலாம். கலம்கரியில லாங் மேக்ஸி கலெக்ஷன் தான் ஜெய்ப்பூர் காட்டன்ல பாத்துட்டு இருக்கோம். நீங்க மூணு பீஸ் எடுத்தீங்கன்னா free shipping all over India வரலாம் கொடுத்துட்டு இருக்கோம். லாங் ஃபிளாரோட வந்துருது. ஜஸ்ட் 250 ருபீஸ்க்கே கொடுத்துட்டு இருக்கோம். ரயான்ல வந்து அம்ரலா மேக்ஸி தான் பாத்துட்டு இருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாப்கார்ன், ரயான், காட்டன் எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம இதே ரேஞ்சில தான் பண்ணிட்டு இருக்கோம். ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 150ல இருந்து அபோவ் ஒரு 450 500 குள்ளேயே நிறைய கலெக்ஷன், நிறைய வெரைட்டிஸ் நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு. மார்க்கெட்லயே வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் லான்ச் ஆனிருக்க பீசஸ் பாக்குறோம். ஷிம்மர் பிளாசோ பேண்ட் பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா free size, M, L, XL, double XL உள்ளவங்க வியர் பண்ணிக்கலாம். பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ரேஞ்சில எடுத்துட்டு வந்திருக்கோம். ஹிப் வந்து பாத்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியா சூப்பரா கொடுத்துருக்காங்க.
ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா மனிஷா ஃபேஷன் தாங்க வந்திருக்கோம். நம்ம சிஸ்டர் வந்து நிறைய வீடியோவில் ரெகுலரா பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. புதுசா பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ்க்கு உங்களை பத்தி ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துருங்க சிஸ்டர்.
கண்டிப்பா ப்ரோ, நம்மளுடைய ஷாப் நேம் வந்து பாத்தீங்கன்னா மனிஷா ஃபேஷன். நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா உமன்ஸ்க்கு தேவையான எல்லா கலெக்ஷனும் பண்ணிட்டு இருக்கோம். அதுவும் வந்து ஆன்லைன் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வீடியோல நம்ம சைட்ல ஸ்டார்டிங் பிரைஸ் குர்த்திஸ்ல இருந்து எவ்வளவு வரைக்கும் உங்களுக்கு ஆஃபர் கொடுக்க போறோம்னு தான் பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் என்னென்ன பிரைஸ்ல என்னென்ன கலெக்ஷன் காட்டுன்னு உங்களுக்கு தெரியும். ஸ்டார்டிங்ல நான் சொன்ன மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மனிஷா ஃபேஷன்ல ஸ்டார்டிங் பிரைஸ் குர்த்திஸ் வந்து ஜஸ்ட் 150 ருபீஸ் மட்டும் தான். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா நாலு பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு free shipping all over India வரலாம் பண்ணிட்டு இருக்கோம். இதுல சைசஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு M, L, XL and double XL size வரல அவைலபிளா இருக்கு. ஃபேப்ரிக் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாப்கார்ன், ரயான் ஃபேப்ரிக், காட்டன் எல்லாமே உங்களுக்கு மிக்சிங்ல இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பரான கலெக்ஷன். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய சைட்ல வந்து பாத்தீங்கன்னா டாப் ஹிட்ல போயிட்டு இருக்க கலெக்ஷன். அதுவும் நீங்க நாலு பீஸ் எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் ஆல் ஓவர் இந்தியாவில பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ. நம்ம சைட்ல வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம். சோ இதுல வந்து நீங்க வெறும் ஒரே சைஸ் எடுக்கணும்னு கூட இல்ல, நீங்க மிக்சிங் சைஸ்ல கூட எடுத்துக்கலாம். இப்போ M1, L1, XL 1, double XL 1 கூட நீங்க மிக்ஸ் பண்ணி நீங்க நாலு பீஸ் எடுத்தாலே போதும், ஃப்ரீ ஷிப்பிங் ஆல் ஓவர் இந்தியாவில கொடுத்துட்டு இருக்கோம். இந்த கலெக்ஷன் எல்லாமே நம்மளுடைய மனிஷா ஃபேஷன் குரூப்ல அப்டேட் பண்ணுவோம். சோ குரூப்ல இல்லாதவங்க புக்கிங் நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க, உங்களுக்கு லிங்க் அனுப்புவாங்க. அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லிங்க் ஷேர் பண்றோம், அதுல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். டெய்லி அப்டேட்ஸ் நம்ம கிட்ட கொடுத்துட்டே இருப்பாங்க. ரீசெலர் இருந்தீங்கன்னா மோஸ்ட் welcome. நம்ம சைட்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து இந்த பீசஸை எடுக்கிறீங்கன்னா கூட ஒரு 30 ரூபா 40 ரூபா எக்ஸ்ட்ரா வச்சு தாராளமா நீங்க சேல் பண்ணலாம். அந்த அளவுக்கு நாங்க பெஸ்டா பண்ணிட்டு இருக்கோம். நம்ம சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே அவைலபிளா இருக்கு. நீங்க ஹோல்சேலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ரீட்டைல்ல ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 4 பீஸ் மேல எடுத்தீங்கனாலே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் ஆல் ஓவர் இந்தியால பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ நியூவா வந்திருக்க கலெக்ஷன். நம்ம சைட்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த வெரைட்டிஸ் எல்லாமே வீக்லி ஒன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சேஞ்ச் ஆயிட்டே இருக்கும். ஓகேங்களா? சோ இப்போ பாக்குற கலெக்ஷன் நீங்க ஒரு 10 நாள் கழிச்சு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கவே கிடைக்காது. உங்களுக்கு பிரிண்ட், டிசைன், கலர் எல்லாமே சேஞ்ச் ஆயிட்டே இருக்கும். இது வந்து நம்மளுடைய ஸ்டார்டிங் பிரைஸ் குர்த்திஸ் ஜஸ்ட் 150 rupees. 4 piece எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் ஆல் ஓவர் இந்தியாவில் பண்ணிட்டு இருக்கோம். சோ இதுல ஏதாவது பீசஸ் பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கூட நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே சிஸ்டர், இப்போ இதில் இருக்கக்கூடிய பீசஸ் வந்து காலி ஆகிடும், டிசைன் போயிடுன்னு சொல்கிறீங்க. சேல்ஸ் ஆகிடுச்சுன்னா இப்போ இதே மாதிரி ஃபெமிலியரான டிசைன் வேணும்னு கேட்குறாங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட்டில் உங்களால் கொடுக்க முடியுங்களா?
இல்ல ப்ரோ, இப்போ நீங்க பாக்குறீங்க உடனே வர 1 டே 2 டேஸ்ல கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும்.
ஓகே,
இல்லைன்னா உங்களுக்கு இதே ரேட்ல நியூ பீசஸ் வேணா நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம்.
பண்ணி கொடுக்கலாம்.
ஸோ அந்த அளவுக்கு நம்ம கிட்ட ஃபாஸ்ட் மூவிங் ஆக்சுவலா இதெல்லாமே. நம்மளோட மனிஷா ஃபேஷன் வந்து பாத்தீங்கன்னா சேம் டேவே டிஸ்பேச் பண்ணி கொடுத்துருவோம். இன்னைக்கு ஆர்டர் பண்ண கஸ்டமருக்கு எல்லாருக்குமே நம்ம டிஸ்பேச் பண்ணியாச்சு. வித்தின் வந்து பாத்தீங்கன்னா 1 டே 2 டேஸ்ல ஆல் ஓவர் இந்தியாவுக்கு நம்ம ஷிப்பிங் பண்ணிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் கலெக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு லாங் ஸ்கர்ட் கலெக்ஷன் தான் பாத்துட்டு இருக்கோம். இதோட சைசஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ சைசஸ்ல வந்துரும். M, L, XL, XXL உள்ளவங்க எல்லாம் தாராளம் வியர் பண்ற மாதிரி இருக்கும். வெளியில வந்து பாத்தீங்கன்னா நீங்க 250, 299 உள்ள ஸ்கர்ட் டைப்ஸ் எல்லாமே நம்மளுடைய மனிஷா ஃபேஷன்ல ஜஸ்ட் 200 ருபீஸ் மட்டும்தான். அதுவும் நீங்க 3 பீஸ் எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் ஆல் ஓவர் இந்தியாவில கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரயான் ஃபேப்ரிக், காட்டன் ஃபேப்ரிக் ரெண்டு வந்துரும் உங்களுக்கு. வித் லைனிங்கோட கொடுத்துருக்காங்க. சூப்பரான பினிஷிங்ல இருக்கு. இதுல தான் பீசஸ் உங்களுக்கு தேவைப்பட்டதா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் நம்பருக்கு வந்துருங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ல நிறைய பீசஸ் அவைலபிளா இருக்கும். உங்களுக்கு பிக்சர் கூட ஷேர் பண்ணுவாங்க. இல்ல சிஸ்டர் எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு அப்படின்னா இது கூட நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட குரூப் வந்து பாத்தீங்கன்னா கம்யூனிட்டி குரூப் தான். உங்க நம்பர் யாருக்குமே டிஸ்பிளே ஆகாது, மத்தவங்க நம்பரும் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகாது. நம்மளோட அட்மின் மட்டும் தான் உங்களுக்கு சேட் பண்ற மாதிரி இருக்கும். சேஃபா தான் இருக்கும் உங்க நம்பர், சரிங்களா? சோ நம்ம சைட்ல ரீசெலரும் இருக்காங்க நிறைய பேர். ரீசெலரா இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணி நீங்க ஆர்டரும் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கலெக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான கலம்கரியில லாங் மேக்ஸி கலெக்ஷன் தான் ஜெய்ப்பூர் காட்டன்ல பாத்துட்டு இருக்கோம். இதோடைய பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 250 ருபீஸ்க்கே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க 3 பீஸ் எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் ஆல் ஓவர் இந்தியாவில கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு லாங் ஃபிளாரோட வந்துருது. சூப்பரான டிசைன்ஸ்ல நம்ம கிட்ட நிறைய பீசஸ் அவைலபிளா இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லீவ் வந்து உள்ள அட்டாச்சு ஆயிருக்கும். நீங்க வேணும்னா ஸ்லீவோட வந்து பாத்தீங்கன்னா அட்டாச் பண்ணி போட்டுக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வித் ரோப்போட கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஹெவியான ஜெய்ப்பூர் காட்டன்ல கொடுத்துருக்கோம். சூப்பரான கலெக்ஷன். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் இது ஒரு சாம்பிளுக்காக தான் இந்த பீசஸ் பார்த்துட்டு இருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வேணும்னா நீங்க புக்கிங் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்மளுடைய மனிஷா ஃபேஷன்ல இருந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணுவாங்க. இதுல ஏதாவது பீசஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் நம்பருக்கு வந்துடலாம். ஜெய்ப்பூர் காட்டன் குர்த்திஸ் ஜஸ்ட் 250க்கே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் பாருங்க ப்ரோ, இதெல்லாம் இப்போ ட்ரெண்டிங்ல இருக்க கலம்கரி பிரிண்ட்ல வந்திருக்கு. சூப்பரா இருக்கும் ப்ரோ இந்த கலெக்ஷன் எல்லாமே. நம்மளுடைய மனிஷா ஃபேஷன்ல டாப் ஹிட்ல போயிட்டு இருக்க கலெக்ஷன்ல இது ஒரு பீசஸும். சோ இதெல்லாம் பாருங்க, ஜஸ்ட் 250 ருபீஸ்க்கே கொடுத்துட்டு இருக்கோம். அதுவும் நீங்க 3 பீஸ் எடுத்தீங்கன்னா free shipping all over India. Next collection நம்மளுடைய மனிஷா ஃபேஷன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ரேஞ்சில தான் நம்ம எல்லா கலெக்ஷனும் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரயான்ல வந்து அம்ப்ரல்லா மேக்ஸி தான் பார்த்துட்டு இருக்கோம். வெறும் 250க்கே கொடுத்துட்டு இருக்கோம். 3 பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் ஆல் ஓவர் இந்தியால கொடுத்துட்டு இருக்கோம். இதுல சைசஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு M, L, XL and XXL size வரல அவைலபிளா இருக்கு. இதுல ஏதாவது பீசஸ் பிடிச்சிருந்தா ஜஸ்ட் ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுங்க. ஸ்கிரீன்ல தெரியுற புக்கிங் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ரீசெலரா இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சைட்ல குரூப்பும் அவைலபிளா இருக்கு. குரூப்ல ஜாயின் பண்ணிக்கங்க. டெய்லி அப்டேட்ஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாப்கார்ன், ரயான், காட்டன் எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம இதே ரேஞ்சில தான் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளுடைய மனிஷா ஃபேஷன்ல ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 150ல இருந்து அபோவ் ஒரு 450 500 குள்ளேயே நிறைய கலெக்ஷன், நிறைய வெரைட்டிஸ் நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு. இதுல ஏதாவது பீசஸ் பிடிச்சிருந்தா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் நம்பருக்கு வந்துடலாம். ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணிட்டு இருக்கோம். நீங்க ஹோல்சேல் வேணுன்றவங்க கூட நீங்க வரலாம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 250 ருபீஸ். அதுவும் 3 பீஸ் எடுத்தீங்கன்னா free shipping all over India. So இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 250 ருபீஸ். 3 பீஸ் எடுத்தீங்கன்னா free shipping all over India. Next collection வந்து பாத்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஜார்ஜெட் மேக்ஸி தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த கலெக்ஷன் நீங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்ல கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. செம்ம ட்ரெண்டிங்ல இருக்க கலெக்ஷன். வெளியில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 550 அண்ட் 599 உள்ள குர்த்திஸ் எல்லாமே நம்மளுடைய மனிஷா ஃபேஷன்ல ஜஸ்ட் 399க்கே கொடுத்துட்டு இருக்கோம். அதுவும் நீங்க 2 பீஸ் எடுத்தீங்கன்னா free shipping all over India வரலாம் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நல்ல ஒரு லாங் மேக்ஸி ஆக்சுவலா வித் லைனிங்கோட வந்துரும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்மோக்கி மாடல்ல கொடுத்துருக்காங்க. சைசஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு S, M, L, XL and XXL size வரலாம் அவைலபிளா இருக்கு. லென்த் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 50 இன்ச்சஸ் வந்துரும். ஸோ இதோடைய பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 399க்கே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். செம்ம ட்ரெண்டிங்ல இருக்க கலெக்ஷன். இதுல ஏதாவது பீசஸ் பிடிச்சிருந்தா ஜஸ்ட் ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே வெறும் சாம்பிள் பீஸ் தான் காட்டிட்டு இருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 200+ டிசைன்ஸ் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. வேணுன்றவங்க நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க, உங்களுக்கு நிறைய கலெக்ஷன் ஷேர் பண்ணுவாங்க. இப்போ நீங்க ஒரு பிக்சர் அனுப்பி இந்த கலெக்ஷனே எங்களுக்கு கொடுங்க சிஸ்டர் அப்படின்னாலும் நாங்க ரெடி பண்ணி கொடுப்போம். மார்க்கெட்லேயே வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் லான்ச் ஆனிருக்க பீசஸ் பாக்குறோம். ஷிம்மர் பிளாசோ பேண்ட் பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா free size, M, L, XL, XXL உள்ளவங்க வியர் பண்ணிக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் நீங்க வந்து லெகின் அண்ட் ஷால்ல தான் ஷிம்மர்ல பாத்திருப்பீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளாசோல பாக்குறோம். பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ரேஞ்சில எடுத்துட்டு வந்திருக்கோம். வெறும் 250 ருபீஸ் மட்டும் தான். அதுவும் நீங்க 3 பீஸ் எடுத்தீங்கன்னா free shipping all over India வரலாம் கொடுத்துட்டு இருக்கோம். இதுல கலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு 5 கலர்ஸ் தான் லான்ச் ஆயிருக்கு. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அகைன் அகைன் வந்து நாங்க கலெக்ஷன்ஸ் அப்டேட் கொடுக்குறோம். இதுல தான் பீசஸ் பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் நம்பருக்கு வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஹிப் வந்து பாத்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியா சூப்பரா கொடுத்துருக்காங்க.
ஸோ மறக்காம வாட்ஸ்அப் குரூப் கீழே கொடுக்குறேன், நீங்கள் வந்து அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இருக்கக்கூடிய நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் ரெகுலராக பார்த்துக்க முடியும் நம்ம மனிஷா ஃபேஷன்ல இருந்து.
ஆமாங்க ப்ரோ. அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட லோ பிரைஸ் பிளாசோவும் இருக்கு. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 200க்கே கொடுத்துட்டு இருக்கோம். இதுல சைஸும் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீ சைஸ்லேயே கொடுத்துட்டு இருக்கோம். இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர்ஸ் நம்ம கிட்ட இருக்கு.
ஜஸ்ட் சாம்பிளுக்காக வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாமே காட்டுறேன். இது கலெக்ஷனும் நம்மளுடைய மனிஷா ஃபேஷன் குரூப்ல அப்டேட் பண்ணுவோம். ஸோ குரூப்ல இல்லாதவங்க புக்கிங் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, குரூப்ல ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா டிஸ்கிரிப்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா குரூப் லிங்க் ஷேர் பண்றேன், நீங்க அதை பார்த்து கூட ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, சூப்பரான கலெக்ஷன். இப்போ இது ஒரே கலர்ல நீங்க எனக்கு 100 பீஸ் வேணும், 200 பீஸ் வேணாலும் நம்ம சைட்ல ரெடி பண்ணி கொடுக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா வெறும் 200 ருபீஸ் மட்டும் தான். இது 3 பீஸ் எடுத்தீங்கனாலே ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும்.
ஓகேங்க. ஸோ வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, கடையில் வச்சு பண்ணினாலும் சரி, ஒரு நல்ல மார்ஜினில் இவங்க கிட்ட நீங்கள் ஹை குவான்டிட்டிங்க 1000 2000 பீசஸ் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிட்டு தாராளமாக சேல்ஸ் பண்ணி நல்லபடியாக உங்கள் ஃபேமிலியை கொண்டு போக முடியும்.
ஃபுல் வீடியோ பார்த்துருப்பீங்க நம்மளுடைய மனிஷா ஃபேஷன்ல இருக்கிற கலெக்ஷன் எல்லாமே. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய சேனலை வந்து பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அண்ட் உங்க ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க.
ஓகே மக்களே, இது வரைக்கும் வீடியோ பார்த்துருப்பீங்க. நம்ம மனிஷா ஃபேஷன்ல நம்ம சிஸ்டர் வந்து எல்லா கலெக்ஷன்ஸ் காமிச்சிருப்பாங்க. என்னடா வீடியோவில் ஷார்ட்டாக இருக்குன்னு பார்க்காதீங்க, ஜஸ்ட் சாம்பிள் மட்டும்தான். ஏன்னா முன்ன மாதிரி ஹாஃப் அன் அவர் 1 ஹவர்லாம் போட்டால் மக்கள் பார்க்கறது. சாம்பிள்ஸ் மட்டும் காமிச்சிருக்கோம். எனக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வேணும், எல்லாம் வேணும்னா கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் போடுங்க. உங்களுக்காக சப்போர்ட் பண்ணுறதுக்கு தான் இருக்காங்க.